நம்ம கார்த்திகை தீபத்தில் இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தீபா நாச்சியாருக்காக பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெண் சாமியார் ஒருத்தங்களை பார்க்குறாங்க. ஆல்ரெடி நம்ம தீபாவை ஒரு காட்டுப்பகுதிக்கு அம்மன் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கையில் மஞ்சள் கயிறெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த பெண் சாமியார் தான் இப்போ கோவில்லையும் வந்து அவங்களுக்கு பரிகாரம் இந்த மாதிரி நீ செய், உன்கிட்டே நீ சக்தியை வச்சுக்கிட்டு உன் அத்தையை காப்பாற்றுறதுக்கு நீ கஷ்டமான பரிகாரம் என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி நீ அலைஞ்சிட்டு இருக்க. ஸோ நீ இது இதுக்கப்புறம் கண்டிப்பாக நீ இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுனா போதும், உன் அத்தை பிழைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் சாமியார் சொல்கிறாங்க. இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபா வந்து பாட்டு பாடுறதாங்க. ஸோ கடைசியாக நமக்கு தீபாவுக்கு இருக்கிற ஒரே சான்ஸு அம்மன் கிட்ட வந்து சாமிக்கிட்ட நீ மனமுருகி வேண்டி பாடிக்கிட்ட பாடுன அப்படின்னா கண்டிப்பாக உன் அத்தையை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ தீபா பாடக்கூடாதுன்னு சொல்லி ரம்யா பல முயற்சிகளை பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஒரு தீபா எப்படி அவங்களோட வாய்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், ஸோ அந்த வாய்ஸை வந்துட்டு டம்மி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பொடி மாதிரி வந்து ஒருத்தரை வந்து கொண்டு வந்து கொடுக்க சொல்லி அந்த பவுடரை வந்து பானங்களை கலக்கிறாங்க. அந்த பானத்தை அந்த பெண் சாமியார் தான் குடிக்கிறாங்க. ஸோ பெண் சாமியார் அந்த பானத்தை குடித்ததுக்கப்புறம் ரம்யாவுடைய த்ரோட் வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆகிறது. ஸோ அவங்களுக்கு தொண்டை வலிக்கிற மாதிரி ஆகிறது. உடனே அந்த பிளேஸ்லேருந்து ஓடி போயிடறாங்க. அதுக்கப்புறம் தீபா நல்லபடியாக கடவுளை வேண்டிக்கிட்டு சூப்பராக வந்து பாட்டு பாடுறாங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம கார்த்திக் ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. நம்ம தீபா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அம்மாவுக்காக இவ்வளோ பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. ஸோ அப்போ தீபா இப்போ கார்த்திக் வந்துட்டு தீபா இவ்வளோ பெரிய பரிகாரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க தீபாவை.
பரிகாரம் நல்லபடியாக பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் டாக்டர் ஒரு குட் நியூஸை சொல்கிறாங்க. தீபா பாடினதுனால பார்த்தீங்கன்னா நாச்சியார் கண் முழிச்சிடுறாங்க. ஃபேமிலி எல்லாரையும் வர சொல்லி டாக்டர் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. உங்கள் அத் அம்மா வந்து உயிர் பழிச்சிட்டாங்க, இது கடவுள் செயல் தான், அவங்க அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.